இது Vaara Valam செய்திகள். காத்தான்குடி நகரசபையினால் வாவி பிரதேசம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் பாரிய தூய்மைப்படுத்தல் நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி செயலகத்தினால் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் காத்தான்குடி நகரசபை பொதுமக்களுடன் இணைந்து காத்தான்குடி ஆற்றங்கரை பிரதேசத்தை பாரிய அளவில் துப்புரவு செய்யும் பணியொன்றை காத்தான்குடி நகரசபை முன்னெடுத்துள்ளது. காத்தான்குடி நகரசபை செயலாளர் எம் ஆர் எஃப் ரிஃப்கா சஃபீன் தலைமையில் இடம்பெற்ற இக்கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் விசேட சிரமதானத்தின் போது தேசிய மக்கள் சக்தியின் காத்தான்குடி அமைப்பாளர் அசைக் எம் பி எம் ஃபிர்தௌஸ் நலிமியும் கலந்து கொண்டிருந்தார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் இடம்பெற்ற விசேட சிரமதான திட்டத்தினூடாக காத்தான்குடி நான்கு மற்றும் ஐந்தாம் குறிச்சி பகுதிகளில் வாவிக்கரையோரம் முழுமையாக தூய்மைப்படுத்தப்பட்டது. இதன்போது காத்தான்குடி பிரதேச மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக முன்வைத்து வந்த பாவனையற்ற வடிகான் மண் இட்டு நிரப்பப்பட்டதோடு நடைபாதையில் நீண்ட நாட்களாக காணப்பட்டு வந்த பாரிய மரக்கிளைகள் உள்ளிட்ட குப்பைகள் அகற்றி குறித்த பகுதி சுத்தப்படுத்தப்பட்டதுடன் ஆற்றங்கரையை அண்டி காணப்படும் நிழல் தரும் மரங்களின் கிளைகள் அகற்றியும் துப்புரவு செய்யப்பட்டது. இச்சிரமதானத்தில் காத்தான்குடி நகரசபை அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள், சன சமூக நிலையங்கள், விளையாட்டுக் கழகங்கள், கிராம அபிவிருத்தி சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.